வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நடிகர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இப்போ காலமான செய்தி வெளியாகி ரசிகர்கள் பலரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுவதுமாக இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். 1983 மலையாளத்தில் வந்த அஸ்திரம் படம் மூலமாக நடிகராக அறிமுகமானவர் தான் meganathan. இவர் கிட்டத்தட்ட மலையாள சினிமாவில் 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. ஸ்டார்டிங்கில் எல்லாம் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் தான் நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வில்லன் கதாபாத்திரம்லாம் ஏற்று செமையாக நடித்து மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பை பெற ஆரம்பிச்சிட்டாரு. இவர் வெள்ளித்திரையில் மட்டும் இல்லாமல் சின்ன திரையில் வந்த நிறையா தொலைக்காட்சி தொடர்கள்லையும் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. meganathan அவர்களுக்கு சுஸ்மிதாங்கிற மனைவியும் பார்வதிங்கிற மகளும் இருக்காங்க. இந்த நிலையில தான் இவர் காலமான செய்தி வெளியாகி ரசிகர்கள் பலருக்குமே அதிர்ச்சி கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுவாச கோளாறு காரணமாக கோழிக்கோடு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. இப்போ இந்த நிலையில தான் நடிகர் meganathan காலமான செய்தியானது வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக சார்ந்த பலருமே அவங்க அவங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களே எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிறோம்.